பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அலாமாத்துன் லில் புலூகி தத்ஹரு இந்தல் முகல்லஃபாத்தி மினல் ஃபதயாத். இளம் பெண்மணிகள், கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணிகளிடத்தில் பருவமடையும் சமயத்தில் வெளிப்படக்கூடிய அடையாளங்கள் என்னென்ன? ரிக்கத்து சௌத்தில் ஃபதயாத், இளம் பெண்மணிகளின் சப்தம் ரிக்கா அப்படியே மென்மையாகுதல். சின்ன குழந்தையா இருக்கும்போது பெரிய சப்தம் இருக்கும், ஆனால் எப்போ பெரிய பிள்ளை ஆயிட்டாங்களோ அப்போ சப்தம் அப்படியே அவங்களுக்கு ரிக்கத் அப்படியே மென்மையாகும். ரெண்டாவது அடையாளம் ஹுரூஜு தமில் ஹைதி, அவர்களுடைய மாதவிடாய் உதிரம் வெளியாகுதல். வபுரூசு ததியைனி, இரண்டு மார்பகங்கள் வெளிப்படுதல். ஏன் இது ஏற்படுகிறது? அவங்களுக்கு சப்தம் குறைவதற்கான, மென்மையாவதற்கான காரணம் வஹாதா யுஅஹிலுஹுன்ன, இந்த நிலை அவர்களை தயார்படுத்துகிறது. இல் உனூசதி, பெண் தன்மைக்கும், வர்ரிக்கத்தி, மென்மையாக நடப்பதற்கும், வர் ரஹ்மதி, கருணையுடன் நடப்பதற்கும். ஏன்னா ரொம்ப அவசியமானது. அதே போல ஏன் அவங்களுக்கு இயற்கை உதிரம் வெளிப்படுகிறது என்றால் இந்த மாற்றங்கள் எதனால் ஏற்படுகிறது, அதற்கான காரணம் என்ன? வஹாதா இது யுஅஹிலுஹுன்ன லிஸ்ஸிவாஜி, திருமணம் முடிப்பதற்கு அவர்களை தயாராக்குகிறது. வ இன்ஜாபில் அப்னாஇ, பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கும், வ இர்தாஇஹின்ன, அவர்களுக்கு பாலூட்டுவதற்கும், வ தர்பியத்திஹின்ன, அந்த பிள்ளைகளை அவர்கள் பண்படுத்துவதற்கும் அவர்களை தகுதி உள்ளவர்களாக ஆக்குகிறது. இந்த அடையாளம் இதை பெற்றோர்கள் புரியணும், பிள்ளைகளுக்கும் புரிய வைக்கணும். இது தொடர்பான விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் இந்த இளைஞிகள், இளம் பெண்மணிகள் அவங்க தங்களுக்கு செய்ய வேண்டிய சுத்தபத்தமான நிலைகள் என்னென்ன, இன்னும் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன போன்ற விஷயங்களை எல்லாம் அடுத்து வரக்கூடிய வாரங்களில், அடுத்த தொடர்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாடத்திற்கு நாம் செல்லலாம்.